ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, அம்மா உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்லதொரு வழியை காட்டக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உன்னிடம் பேச வேண்டும். இந்த பதிவானது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அதி முக்கியமான பிரச்சனை ஒன்றை தீர்ப்பதற்கான வழி. அதனால் நீ முழுமையாக கேட்டு நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். வாழ்க்கை துணையை பற்றி என்னாலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதற்கு முக்கியமான காரியம் என்னவென்று நான் சொல்கிறேன் கேள். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். குடும்பத்தில் சுற்றியுள்ளவர்கள் எத்தனையோ விஷயங்களை ஏற்படுத்தலாம். ஆனால் உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இருக்கின்ற தனிப்பட்ட ஒரு பிரச்சனை என்னவென்றால், எதற்கெடுத்தாலும் கோபம் வருகிறது. சொல்கின்ற விஷயங்களை காது கொடுத்து கேட்காமல், நீ என்ன சொல்ல வருகின்றாய் என்பதனை புரிந்து கொள்ளாமல், நீ சொல்ல வந்த விஷயத்தையே உனக்கு எதிராக திசை திருப்பி விடுவது கோபம் எப்பொழுதுமே முண்டி அடித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த கோபம் ஒன்று மட்டும் இல்லை என்றால் நம் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் இருக்காது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். இது ஒன்று அத்தனை பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இது எப்பொழுது பெரிய பிரச்சனையாக மாறுகிறது, எப்பொழுது தெரிகிறது தெரியுமா? மற்றவர்கள் இருக்கின்ற பொழுது கூட பிறர் இருக்கின்றாரே என்று பாராமல் ஏதோ ஒரு விஷயம், அதுவும் சிறிய விஷயமாக இருந்தாலும் கூட கோபத்தில் கத்துவதும் உன்னை திட்டுவதும் தான் உன்னுடைய இத்தனை கஷ்டங்களுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் பேசுகின்ற வார்த்தைகள் உன் மனதிற்கு மிகுந்த மனக்கசப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, அதையே நீ திரும்ப சொன்னால் அது அவர்களுக்கு தவறாக தோன்றுகிறது. அது அவர்கள் சொல்லும் பொழுது நீ தலையாட்டி கேட்க வேண்டும். நீ சொன்னால் அதை மறுத்து பேசி அந்த தவறை உன் பக்கமே திருப்பி உன்னை பலிகாடாக மாற்றி விடுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, இது இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கும் உன் துணைக்கும் இடையே இருந்து கொள்கின்ற சில விஷயங்கள். அம்மா சொல்வது சரிதானா? அம்மா, அப்படியானால் இதற்கு நீ என்ன தீர்வு வைத்திருக்கிறாய் என்று என் குழந்தை என்னிடத்தில் கேட்கின்றாய் அல்லவா? நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ ஓர் இரு நாட்கள் செய்யும் போதே உனக்கு இந்த பலன்கள் தெரிய ஆரம்பிக்கும். குறைந்தது ஒரு வாரம் செய்துவிடு. அதன் பிறகு செய்வதும் செய்யாததும் அவர்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்களை பொறுத்தது. அவர்கள் குளிக்கின்ற அதாவது அவர்கள் குளிக்கின்ற அம்மா சொல்கின்ற இந்த இரண்டு பொருளையும் நீ நீரில் கலந்துவிடு. அதில் அவர்கள் குளித்தாலே அவர்கள் மனதில் இருக்கின்ற தேவையற்ற கோபங்கள், அடிக்கடி வருகின்ற அவசர குணங்கள், தேவையில்லாத விஷயங்களுக்கு எல்லாம் தலையிட்டு தேவையில்லாமல் உன் பக்கம் பிரச்சனைகளை உருவாக்குவது, இது போன்ற செயல்களில் இருந்து எல்லாம் விடுபட தொடங்குபவர்கள். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் நடக்கின்ற தேவையில்லாத பிரச்சனைக்கு எல்லாம் உன்னையே காரணம் சொல்லிக்கொண்டு இருப்பதையும் நிறுத்தி விடுவார்கள். உன் மீது அன்பு அதிகரிக்கும். இது என்னுடைய ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் வாழ்க்கை துணை யாராக இருந்தாலும் இருவருக்குமே இந்த விஷயம் பொருந்தும். அதை சொல்லும் பொழுது இது ஆண் குழந்தைக்கு போன்று தோன்றலாம். ஆனால் சிலர் குடும்பத்தில் பெண்கள்தான் இது போன்ற அதிகப்படியான எடுத்துக்கொள்கின்றார்கள். அவர்கள் சண்டையிட்டால் குடும்பத்தில் பிரச்சனை ஆகிவிடும் என்பதற்காக கண்டும் காணாமல் பொறுத்து கொண்டு சென்று விடுவார்கள். அதனால் இருவருக்குமே இந்த பரிகாரம் பொருந்தும் என்பதை புரிந்து கொண்டு யாருக்குத்தான் தன் துணையோடு இது போன்ற பிரச்சனைகள் அதிகமாக கோபங்கள் இருக்கின்றதோ அவர்கள் இதனை நிச்சயமாக செய்து பார்க்கலாம். பலன்கள் உடனடியாக தெரிய ஆரம்பிக்கும். அம்மா சொல்வதைப் போல நீ செய்துவிடு. அவர்கள் குளிக்கின்ற நீரில் 2 சிட்டிகை அளவு பன்னீரை கலந்து கொள், 2 சிட்டிகை அளவு கல் உப்பை கலந்து கொள். இந்த இரண்டையும் நன்றாக கலந்துவிட்ட பிறகு இந்த நீரில் அவர்கள் குளிக்க வேண்டும். இது அவர்களுக்கு தெரிந்து செய்யலாமா இல்லை தெரியாமல் செய்யலாமா என்று நீ கேட்கலாம். யாருக்கு தெரியாமல் செய்யலாம் தெரியுமா? யார் ஒருவர் இது போன்று கோபம் அடைந்து அதன் பிறகு தன் கோபப்பட்டது தவறு என்று எப்பொழுது உணர்கின்றார்களோ, எனக்கு மட்டும் ஏன் இப்படி கோபம் வருகிறது என்று தெரியவில்லையே, அவசரத்தில் கோபம் வந்து விடுகிறது, பேசுகின்ற வார்த்தைகள் தடுமாறி விடுகின்றது என்று யார் ஒருவர் உண்மையாகவே வேதனைப்படுகின்றார்களோ அவர்களுக்கு தெரிந்து செய்யலாம். யார் ஒருவர் இத்தனை கோபங்களையும் அடைந்த பிறகு நாம் சமாதானம் செய்யும் பொழுது எனக்கு வந்த கோபம் நியாயம்தான், நான் இப்படிதான், நான் செய்தது சரிதான் என்று செய்கின்ற தவறை ஒத்துக்கொள்ளாமல் நடந்து கொள்வார்களோ அவர்களுக்கு மட்டுமே தெரியாமல் செய்ய வேண்டும். ஏனென்றால் இது போன்று செய்யும் பொழுது அதற்கும் அவர்கள் கோபப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்று நினைக்கின்றேன்.
இவர்கள் மனதில் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் நீங்கி நல்ல மனநிலைக்கு மீண்டு வந்து விடுவார்கள். நிச்சயமாக இது சத்தியமான உண்மை. என்னுடைய குழந்தைகள் பலர் இதை செய்து பலன் கண்டு இப்பொழுது தன்னுடைய வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கோபம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவு அவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். யாருடைய வாழ்க்கையும் கெடுக்க நினைக்க ஒரு பொழுதும் கனவிலும் கூட சிந்திக்காத என் குழந்தை, உன் வாழ்க்கை அங்கே என்னானாலும் கஷ்டங்களும் கண்ணீர்களும் இருக்கும் பொழுது நீ அடைகின்ற மனவேதனையை பார்த்து தான் அம்மா இன்று உனக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்துள்ளேன். நீ இந்த முறை செய்து பார், அவர்கள் மனதிற்குள் நேர்மறை எண்ணங்களும் உன் மீது இருக்கின்ற அன்பும் அதிகமாகும். நம் மீது அன்பு வைத்திருக்கின்ற உறவு அவர்களை நிச்சயமாக எடுத்து வரும். அதனால் உனக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் இன்றோடு முடிந்து விட்டது என்று எண்ணிக்கொள். இத்தனை நாட்களும் நீ அடைந்த வேதனைகளுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு பலன்கள் கிடைக்கப் போகிறது. எந்த அன்பு கிடைக்கவில்லை என்று ஏங்கினாயோ அந்த அன்பு இதற்கு பிறகு உன்னை தேடி ஓடோடி வரும். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு சந்தோஷமாக திரும்பும். நீ நினைத்ததை விடவும் அதிகமான சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கை துணை உன்னை நாடுவார்கள். உன்னை விட்டால் அவர்களுக்கு வேறு எதுவுமே முக்கியமில்லை என்ற உணர்வு அவர்களுக்குள் வரும். ஒவ்வொரு நாளும் இது போன்று குளிக்கும் போது அவர்கள் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக உனக்கு ஏற்றதாகவே இருக்கும். நீ பேசுவது தவறு என்றால் மட்டுமே தட்டி கேட்பார்கள். நீ பேசுவது உண்மையாகவே சரியான விஷயமாக இருக்கும்போது அதற்கு ஒரு பொழுதும் தட்டி கேட்க விட மாட்டார்கள். இனி உன் வாழ்க்கையை நீ நினைத்தபடி வாழலாம். வேறு யார் பேச்சையும் கேட்டு உன்னிடத்தில் ஒரு நாளும் சண்டைக்கோ பிரச்சனைக்கோ உன் துணை வரமாட்டார்கள். வாழ்க்கை துணை என்பவர்கள் இப்பொழுது உன்னோடு இருந்து கொண்டிருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் சரி செய்து நான் உனக்கு தருகின்றேன். கவலைப்படாமல் தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.